ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 43. இந்த பகுதியில் 50வது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 6வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 6. அப்ரமேயோ ஹிருஷிகேஷோ பத்மநாபோ மரப்பிரபுः விஸ்வகர்மா மனுஸ்த்வஷ்டா ஸ்தவிஷ்டஸ்தவிரோ த்ருவः. 50வது திருநாமம். ஓம் விஸ்வகர்மனே நமக. The creator of the universe. உலகின் அனைத்து செயல்பாடுகளையும் இயக்குபவர், பிரபஞ்சத்தை படைத்தவர், பிரபஞ்சம் தொடர்பான அனைத்து செயல்களுக்கும் மூலமாக இருப்பவர். இதை அறிய பிரம்மாவின் மனைவிகளுள் ஒருவரான காயத்ரி தேவி மூலமாக புரிந்து கொள்வோம். ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடும் போர் நடந்து வந்தது. பல வருடங்கள் ஆகியும் அந்த போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லை. பிரம்மாவின் மனைவிகளுள் ஒருவரான காயத்ரி தேவி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர எண்ணினாள். தன்னுடைய தவ வலிமையால் வாழ்வில் தேவையான 6 செல்வங்களை அருளும் ஆற்றலை சேகரிக்க முயன்றாள் காயத்ரி தேவி. அந்த 6 செல்வங்கள் என்ன? அழகிய தோற்றம், உடல் ஆரோக்கியம், ஐம்புலன்களும் ஊனமின்றி இயங்கும் தன்மை, மன உறுதி, மக்கட்பேறு, ஆணிரை செல்வங்கள். இந்த 6 செல்வங்களை அளிக்கும் ஆற்றலை காயத்ரி தேவி பெற்றாள். காயத்ரி தேவிக்கு இத்தகைய சக்தி கிடைத்திருப்பதை அறிந்து கொண்ட தேவர்களும் அசுரர்களும் அவள் அருளால் இந்த 6 செல்வங்களையும் பெற்றுவிட வேண்டும் என்று எண்ணினர். அதனால் போர் புரிவதை நிறுத்திவிட்டு காயத்ரியின் அருளை பெறும் முயற்சியில் ஈடுபட்டனர். தேவர்கள் காயத்ரியை விஸ்வகர்மா என்ற திருநாமத்தால் அழைத்தார்கள். யாருடைய ஆக்கும் திறனால் இவ்வுலகனைத்தும் ஆக்கப்பட்டுள்ளதோ, யாருக்கு கட்டுப்பட்டு அனைத்துலகும் செயல்படுகின்றதோ அவருக்கே விஸ்வகர்மா என்று பெயர். தேவர்கள் அந்த பெயரை, அதாவது விஸ்வகர்மா என்று அழைத்த போது காயத்ரி அவர்கள் முன் தோன்றவில்லை. உடனே அசுரர்கள் என்ன செய்தார்கள்? தாபி என்று அவளை அழைத்தார்கள். தாபி என்றால் எதிரிகளை அழிப்பவள் என்று பொருள். எதிரிகளை அழிப்பது புகழ்பெற்ற செயல் என்று கருதிய அசுரர்கள் அவளை அவ்வாறு அழைத்தனர். ஆனால் அதற்கும் காயத்ரி தேவி எந்த பதிலும் தரவில்லை.
இப்போது தேவர்கள் மீண்டும் காயத்ரியை அழைத்தனர். இம்முறை எவ்வாறு அழைத்தனர்? இம்முறை காயத்ரியை தனக்கு உடலாக கொண்டு அவளுக்குள்ளே உயிராக விளங்கும் திருமாலை துதித்தனர். காயத்ரியின் உள்ளே அந்தர்யாமியாய் இருக்கும் திருமாலை 10 அடைமொழிகளிட்டு தேவர்கள் அழைத்தார்கள். அந்த 10 அடைமொழிகள் என்ன? ஓஜோசி, சகோசி, பலமசி, பிரஜோசி, தேவானாம் தாம நாமாசி, விஸ்வமசி, விஸ்வாயு, சர்வமசி, சர்வாயு, அபிபூஹு. அதாவது இது முறையே நீயே அழகிய தோற்றம், நீயே உடல் வலிமை, நீயே மன வலிமை, நீயே சுடரொளி, நீயே தேவர்களின் இருப்பிடமும் புகழும் ஆவாய், நீயே விஸ்வம் எனத் தொடங்கும் 1000 திருநாமங்களால் துதிக்கப்படுகிறாய், நீயே அனைவருக்கும் இலக்காக விளங்குகிறாய், நீயே அனைவருக்குள்ளும் இருந்து அனைவரையும் இயக்குகிறாய், நீயே அனைத்துக்கும் உயிர், உன் அடியார்களின் பாபங்களை வெல்பவன் நீ. இப்படி அந்தர்யாமியாக உள்ளே விளங்கும் திருமாலை குறிப்பிட்டு திருமாலுக்கு உடலாக இருக்கும் காயத்ரியை துதி செய்தவுடன் காயத்ரி தேவி தேவர்களுக்கு காட்சி தந்து அவர்களுக்கு அழகிய தோற்றம், உடல் ஆரோக்கியம், ஐம்புலன்களும் ஊனமின்றி இயங்கும் தன்மை, மன உறுதி, மக்கட்பேறு மற்றும் ஆநிறை செல்வங்கள் ஆகிய 6 வளங்களையும் அளித்தாள். இப்போது அசுரர்களின் ஆநிரைகளும் தேவர்களுக்கு சொந்தமாகிவிட்டன. அதற்கு பின் போரில் தேவர்கள் அசுரர்களை வீழ்த்தினார்கள். இதை பற்றி யஜுர்வேதத்தின் 4வது பகுதியின் 2ஆம் பிரிவில் உள்ளது. இதை பரசுராமர் பீஷ்மருக்கு உபதேசித்தார். இதை கேட்ட பீஷ்மர் முதல் முறையாக விஸ்வகர்மா என்று தேவர்கள் அழைத்த போது ஏன் காயத்ரி தேவி அவர்கள் முன் தோன்றவில்லை என்று கேட்டார். அதற்கு பரசுராமர் சொன்னார், விஸ்வகர்மா என்ற திருநாமம் திருமாலுக்கே உரித்தானது. அவருடைய ஆக்கத்தினால்தான் இந்த உலகனைத்தும் உருவாகியது. படைப்பு கடவுளான பிரம்மாவை படைத்தவரும் அவரே, உள்ளிருந்து இயக்குபவரும் அவரே. அதனால் விஸ்வகர்மா என்று தேவர்கள் அழைத்த போது தன்னை அழைக்கிறார்களா அல்லது திருமாலை அழைக்கிறார்களா என்று காயத்ரிக்கு புரியவில்லை. அதனால் அவள் தோன்றவில்லை. ஆனால் இரண்டாவது முறை தேவர்கள் திருமாலுக்குரிய பண்புகளை சொன்னாலும் காயத்ரியின் உள்ளே அந்தர்யாமியாக திருமால் இருப்பதால் அவருக்குரிய அடைமொழிகளை காயத்ரியை குறித்து பயன்படுத்துவதாக தேவர்கள் தெளிவுபடுத்தியதால் அதை ஏற்று காயத்ரி அவர்களுக்கு காட்சி தந்தார் என்று விளக்கினார்.
விஸ்வகர்மா என்றால் உலகின் படைப்புக்கும் செயல்பாடுகளுக்கும் அதிபதி என்று பொருள். இப்படி விளங்கும் இந்த 50வது திருநாமமான ஓம் விஸ்வகர்மனே நமக என்று தினமும் தியானித்தால் காயத்ரி தேவி தேவர்களுக்கு அருளிய 6 செல்வங்களும் நமக்கும் கிடைக்கும். இது 50வது திருநாமம். அடுத்து 51வது திருநாமம் ஓம் மனவே நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.